ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது android screen எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு தான். இந்த ஆப்பை நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த ஆப்ஸ் பற்றி பார்ப்போம். ப்ளே ஸ்டோருக்கு போய் டியூ ரெக்கார்டர்னு டைப் பண்ணிங்கன்னா ஓகே, இந்த லோகோ தான். இந்த மாதிரி சிம்பிள் வரும். இதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதாங்க இந்த ஆப்பு. இதை கிளிக் பண்ணிங்கன்னா கன்ஃபர்மேஷன் எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்குமா என்னன்னு தெரியல. ஓகே, கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சைடில் ஆப்ஷன் வரும். இந்த ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் android screen record ஆக ஸ்டார்ட் ஆயிரும். இதில் லாஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் android ஸ்க்ரீனோட கரண்ட் பேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும். இதில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் தான் அட்வான்ஸ் ஆப்ஷன். நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஃபோனோட கேமராவை உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை ஜூம் பண்ணியும் மூவ் பண்ணவும் முடியும். இதில் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்த வீடியோவையும் ஸ்க்ரீன்ஷாட்டையும் இதில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுறங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அப்டேட்ஸ் உடனுக்குடன் கிடைச்சிரும். SUBSCRIBE பண்ணால் என்ன ஆகும்னு தெரியணுமா? அதுக்காக நான் முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஓகே, இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சந்திப்போம்.